ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ அரை இன்ச்சு பட்டை பைப்பிங் எப்படி தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம கிராஸ் பீஸில் கட் பண்ணி எடுத்துக்கணும். இதோட அகலம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு அகலத்தில் கட் பண்ணிக்கலாம். நேர் பீஸ் கட் பண்ணக்கூடாது, கிராஸ் பீஸ் தான் நம்ம கட் பண்ணிக்கணும். இது ரெண்டு பீஸ் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதை திருப்புறதுக்காக நான் ரெடிமேட் ரோப் தான் நான் எடுத்திருக்கேன். இதை பாருங்கள், ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அடியில் பார்த்தீங்கன்னா இந்த துணியோட நல்ல பக்கத்தில் இந்த ரெடிமேட் ரோப்பை வச்சுட்டு அடியில் நல்லா ஸ்ட்ராங்காக கெட்டி தையல் போட்டுட்டு அடியில் மட்டும் கொஞ்சம் அகலமாக தைச்சிட்டு ஒடுக்கி வரும்போது பார்த்தீங்கன்னா மடிப்பு பகுதியிலேருந்து கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு அகலத்தில் இது போல் நேராகவே தச்சுக்கலாம். இந்த தைக்கும் பொழுது ரோப்பில் வந்து தையல் வந்து படக்கூடாது. மடிப்பு பகுதியிலேருந்து நம்மளுக்கு தேவையான அளவு எவ்வளவோ அந்த அளவில் தான் நம்ம வந்து தைக்கணும். கால் இன்ச்சு வேணும்னா கால் இன்ச்சில் தைக்கலாம், இல்லை அரை இன்ச்சு வேணும்னா அரை இன்ச்சில் தைச்சிக்கலாம். பிசுறு பகுதி எவ்வளோ வேண்டுமானாலும் இருக்கட்டும். நம்மளுடைய கணக்கு பார்த்திங்கன்னா மடிப்பு பகுதியிலேருந்து கால் இன்ச்சு அகலத்தில் இது போல் நேராக தையல் போடணும். தையல் போடும் பொழுது அகலமாகவோ ஒடுக்கமாகவோ தையல் போட்டுறாமல் ஒரே அளவாக சேமாக நேராகவே ஒரு கால் இன்ச் அகலத்திலேயே நம்ம தையல் போட்டுக்கணும். முடிக்கும் பொழுது கெட்டி தையல் போட்டு முடிச்சுக்கலாம். இப்போ தையல் போட்டதுக்கப்புறம் அந்த பிசுறு பகுதியில் பாருங்கள், பிசுறு அதிகமாகவே இருக்குது. அந்த பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தையலை ஒட்டியே கட் பண்ணாமல் தையல் பகுதியிலேருந்து ஒரு நூல் கேப்பில் இது போல் பிசுறு பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் நான் சொல்லக்கூடிய அந்த தையக்கூலி அமௌண்ட்டை நீங்கள் வாங்க முடியும். எந்த டிப்ஸுமே ஃபாலோ பண்ணாமல் இந்த டிசைனுக்கு இவங்க இந்த அமௌண்ட்டு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே அதே அமௌண்ட்டை வாங்கக்கூடாது. நம்ம ஒரு டிசைன் ப்ளவுஸை தைக்கிறோம் அப்படின்னா அதை முறைப்படி எப்படி வந்து நம்ம தைக்கணுமோ அது மாதிரி மெத்தடில் தைச்சா மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய அமௌண்ட்டை நீங்கள் வந்து வாங்கணும். இப்போ பாருங்கள், இந்த பகுதியை நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நிமிஷத்துல அழகாக ஈஸியாக நம்மளால் திருப்ப முடியும். கஷ்டப்பட்டு ஊசியவோ இல்லை ஊக்கையோ இல்லை குச்சியவோ தேட வேணாம். ரெடிமேட் ரோப் வந்து ஒரு ரோல் வந்து வாங்கி வச்சுக்கணும். ஒரு மீட்டரோ ரெண்டு மீட்டரோ வச்சுக்கக்கூடாது. ஒரு ரோல் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ நீளத்தில் வேணாலும் திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடியில் நூலை கட் பண்ணி அந்த நூலை வந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பகுதியை அழகாக நீட்டாக அயன் பண்ணணும். அயன் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த சைடு தையல் சைடுலேயே தான் இருக்கணும். நம்ம பின் குத்தாமல் அப்படியே அயன் பண்ணோம் அப்படின்னா சைடில் இருக்கக்கூடிய தையல் மேலேயும் சைடுலேயும் இப்படி மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம தைச்சதில் ஒரு பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். அதனால் கண்டிப்பாக அயன் பண்ணும் பொழுது இந்த மாதிரி ஊசியில் வந்து நம்ம குத்திட்டு அயன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஊசியை குத்துனோம் அப்படின்னா நம்ம வந்து இழுக்க முடியாது. அதனால இந்த ஊசியை எடுத்துட்டு பின்னை வந்து இது போல் நம்ம போர்வையில் குத்திட்டு இந்த மாதிரி நம்ம வந்து அந்த ஊக்குக்குள்ளே அந்த பின்னுக்குள்ளே வந்து இந்த கயிறு பகுதியை நுழைச்சி விட்டுட்டு அயன் பண்ணோம் அப்படின்னா அயன் பண்ண அயன் பண்ண இந்த சைடு இழுத்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அயன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த தையல் பகுதி நம்ம சைட்லேயே தான் இருக்கும், மேலேயும் கீழேயும் வராது. இது போல் பின்பக்கமாக பெரட்டி ரெண்டு சைடுமே மாற்றி மாற்றி அழகாக நீட்டாக நம்ம வந்து அயன் பண்ணி எடுத்துக்கலாம். அயன் பண்ணால் தான் நம்ம வந்து டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.